வடிவேலுவை வைத்து கேப்டன் vijayakanth ஐ வீழ்த்தியது போன்று தளபதி விஜயை வீழ்த்த நினைக்கிறதா திமுக? 1992ஆம் வருஷம் சின்ன கவுண்டர் அப்படிங்கிற படம் மூலமா வடிவேலு vijayakanth காம்போ ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா தவசி, எங்களண்ணா மாதிரியான படங்கள் மூலமா வடிவேலு vijayakanth காம்போ காமெடியில கலக்கிட்டு இருந்தாங்க. மக்கள்கிட்டையும் இந்த காம்போவுக்கு ரொம்பவே வரவேற்பு இருந்தது. ரெண்டு பேருமே சேர்ந்து கிட்டத்தட்ட 10 படங்களுக்கு மேல ஒன்னா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் 2005ஆம் வருஷம் கேப்டன் அவர்கள் தேமுதிக அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சாரு. திமுக, அதிமுக போன்ற பெரிய கட்சிகளுக்கு எதிராக பிரச்சாரமும் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல ஆளும் கட்சியா இருந்த திமுக vijayakanthுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய நடிகர் வடிவேலுவை களம் இறக்குனாங்க. வடிவேலுவும் சினிமா துறையில vijayakanthுடன் இருந்த நட்பை மறந்து vijayakanthுக்கு எதிராக அவதூறுகளை பேசி பரப்புரை செய்துட்டு இருந்தாரு. குறிப்பா முந்தா நேத்து ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சுட்டு நாளை கழிச்சு முதலமைச்சர் ஆவேன்னு சொல்லிட்டு திரியிறான். அதுவும் எந்நேரமும் ஃபுல்லா தண்ணியை போட்டுட்டு. அட மூதேவி, நீ தண்ணியை போடு, ஆனா முதலமைச்சர் நாற்காலி என்ன மியூசிக்கல் சேரா? தண்ணியை போட்டா என்ன வேணாலும் பேசலாமா? ஒரு மேடையில ஏறினாலே உனக்கு ஸ்டெடியா நிக்க தெரியாது அப்படின்னு விஜயகாந்த வன்மையா தாக்கி பேசியிருந்தாரு வடிவேலு. ஆனா அந்த எலெக்ஷன்ல திமுக படு தோல்வியை சந்திச்சுது. அதிமுக ஆட்சியை பிடிக்க கேப்டன் எதிர்கட்சி தலைவராகவும் ஆனாரு. vijayakanth எதிர்கட்சி தலைவரா ஆனது வடிவேலுக்கு பேரிடியா அமைஞ்சுது. அப்போது vijayakanth அரசியலுக்கு வந்த மாதிரி இப்போ thalapathivijay அரசியல்ல களம் இறங்கி இருக்காரு. அன்னைக்கு vijayakanthுக்கு எதிராக களம் இறக்கிய வடிவேலுவையே இப்போ திமுக விஜய்க்கு எதிராகவும் களம் இறக்க பாக்குது. திமுகவுக்கு ஆதரவா சென்னையில நடந்த பொதுக்கூட்டத்துல வடிவேலு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, 2026லயும் திமுக தான் ஜெயிக்கும், ஸ்டாலின் தான் முதலமைச்சரா இருப்பாரு, 200 சீட்டுக்கு மேல கண்டிப்பா அவருக்கு கிடைக்கும், அவரு நம்ம முதலமைச்சர் என்று பேசியிருக்கிறார். ஆனா இதே வடிவேலு சுறா இசை வெளியீட்டு விழாவில கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம், கண்டிப்பா தலைவன் ஆவாரு அப்படின்னு எம்ஜிஆரோட பாட்டை சுட்டி காட்டி பேசியிருந்தாரு. இந்த மாதிரி விஜய தலைவன்னு பாராட்டி பேசிய வடிவேலு திமுகவுக்கு ஆதரவா களம் இறங்கும் போது இதற்கு எதிர்மறையாதான் பேசுவாரு. வடிவேலை வச்சு விஜயகாந்த விமர்சனம் செஞ்ச மாதிரி விஜய்க்கு செய்யலாம்னு நினைக்காதீங்க. வடிவேலு அண்ணே, விஜயோட பவரை பத்தி உங்களுக்கு தெரியாதுன்னே. அவரை பத்தி தப்பா மூச்சு விட்டா கூட தொண்டர்கள் உங்களுக்கு ஆப்பு வச்சிடுவாங்க. அதை புரிஞ்சிட்டு பக்குவமா நடந்துக்கோங்க.